வணக்கம். இந்தியாவின் 5.5ஆம் தலைமுறை விமானமாகும் AMCA. ஐந்தாம் தலைமுறைக்கு மேலேயும் ஆறாம் தலைமுறைக்கு சற்று முந்தையதாகவும் உட்படுத்த முடிந்த ஒரு விமானமாகும் இந்த AMCA என்று கூறப்படுகிறது. இந்த திட்டத்திற்காக இந்தியா இப்போது ரூபாய் 15,000 கோடி நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது. சுமார் 2 பில்லியன் டாலர்களுக்கு சமமான தொகையாகும் அது. அதோடு அதன் முன்மாதிரியை உருவாக்கவும் அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. இது மிகவும் துல்லியமான, நன்கு கணக்கிடப்பட்ட ஒரு நடவடிக்கையாகும். இந்த முன்மாதிரி 2028-29 ஆண்டுக்குள் தயாராகிவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் உற்பத்தி 2031 ஆண்டுக்குள் தொடங்கும் என்றும் மதிப்பிடப்பட்டுள்ளது. இதன் பொருள் AMCA திட்டம் முன்னர் திட்டமிட்டதை விட வேகமாக முன்னேறி வருகிறது என்பதாகும். இந்த திட்டத்தில் இந்தியா மிகவும் நம்பிக்கையுடன் செயல்பட்டு வருகிறது. இதுவரை அமெரிக்காவிடம் F-22 மற்றும் F-35 என இரண்டு ஐந்தாம் தலைமுறை விமானங்கள் உள்ளன. சீனாவின் J-20 ஐந்தாம் தலைமுறை விமானம் என்று கூறப்பட்டாலும் அதை முழு அளவிலான ஐந்தாம் தலைமுறை விமானமாக கருத முடியாது. இருப்பினும் அது ஐந்தாம் தலைமுறைக்கு அருகில் இருப்பதால் அது பெரும்பாலும் ஐந்தாம் தலைமுறை விமானமாக கருதப்படுகிறது. ரஷ்யாவின் Su-57 ஐந்தாம் தலைமுறை விமானமாகும். ஆனால் சீனாவின் J-20 போலவே அதுவும் முழுமையான ஐந்தாம் தலைமுறை விமான தரநிலைகளை பூர்த்தி செய்யவில்லை. தற்போது அமெரிக்கா, சீனா மற்றும் ரஷ்யா ஆகிய மூன்று நாடுகள் மட்டுமே ஐந்தாம் தலைமுறை விமானங்களை கொண்டுள்ளன. சீனா மற்றொரு ஐந்தாம் தலைமுறை விமானத்தையும் உருவாக்கி வருகிறது. அதை பாகிஸ்தான் போன்ற பிற நாடுகளுக்கு விற்க உள்ளது மற்றொரு தகவலாகும். அது உற்பத்தி கட்டத்தில் உள்ளதாக சொல்லப்பட்டாலும் இன்னும் முழுமையடையவில்லை. இதற்கிடையில் சீனா ஆறாம் தலைமுறை விமானத்தில் பணியாற்றி வருகிறதென்றும் கூறப்படுகிறது. அமெரிக்காவும் ஆறாம் தலைமுறை விமான தயாரிப்பிற்கான பணிகளில் ஈடுபட்டுள்ளது. ஜப்பானும் கூட்டணி நாடுகளுடன் சேர்ந்து அதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு வருவது தெரிந்த விஷயம்தான். இந்தியாவின் விஷயத்தில் ஐந்தாம் தலைமுறையில் இருந்து ஒரு படி முன்னேறி 5.5ஆம் தலைமுறை விமானத்தை உருவாக்குகிறோம். போர் விமான தயாரிப்பில் இந்தியா ஒரு வித்தியாசமான முறையை பின்தொடர்ந்து வருவதை காண முடியும். இதிலிருந்து நாம் முதன் முதலில் உருவாக்கிய தேஜஸ் விமானத்தையும் அவ்வாறுதான் நான்காம் தலைமுறை என்பதை தாண்டி 4.5ஆம் தலைமுறை விமானமாக தயாரித்தோம். தேஜஸ் விமானமானது ஐந்தாம் தலைமுறை விமானத்தின் சில அம்சங்களையும் கொண்டுள்ளதால் அது 4.5ஆம் தலைமுறை விமானமாக கருதப்படுகிறது. இந்தியா உருவாக்கி வரும் இரண்டாவது போர் விமானமான AMCAவும் அதுபோலவே 5.5ஆம் தலைமுறை விமானமாக உருவாக்கப்பட்டு வருகிறது. இந்தியா தயாரிக்க உள்ள மூன்றாவது போர் விமானம் ஆறாம் தலைமுறை விமானமாக கணக்கிடப்பட்டாலும் உண்மையில் அதுவும் 6.5ஆம் தலைமுறை விமானமாகவே உருவாக்கப்படும். அதாவது இந்தியா எப்போதுமே ஒரு படி மேலே செல்ல முயற்சிக்கிறது. காரணம், தொழில்நுட்பத்தின் விஷயத்தில் எதிராளிகளுக்கும் நமக்கும் இடையே பெரிய இடைவெளிகள் இருந்துவிடக் கூடாது என்ற நிலைப்பாட்டை எடுத்துள்ளது இந்தியா. இப்போது AMCAவின் முன்மாதிரியை உருவாக்க இந்தியா அனுமதி அளித்துள்ளது பல கேள்விகளுக்கும் வாய்ப்பளித்துள்ளது.
ஒன்று, இந்தியா அமெரிக்காவின் F-35 வாங்க வாய்ப்புள்ளதாக seithigal வந்தன, அது என்னவாகும்? இரண்டாவதாக ரஷ்யாவின் Su-57 வாங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்தும் பேசப்பட்டது, அதுவும் இப்போது என்னவாகும்? தற்போதைய சூழ்நிலையில் AMCA திட்டத்திற்கு அதிக நிதி ஒதுக்குவதன் மூலம் அதன் கட்டுமானத்தை தொடர்வதற்கான இந்தியாவின் முடிவு நிச்சயமாக ரஷ்யாவிற்கும் அமெரிக்காவிற்கும் ஒரு பெரிய பின்னடைவுதான். இந்தியா அதிக அளவில் அவர்களின் விமானங்களை வாங்கும் என்று அவர்கள் நினைத்தார்கள். ஆனால் இப்போது அந்த விமானங்களை இந்தியா வாங்குவதற்கான வாய்ப்பு மிக குறைவாகும். ஒருவேளை வாங்கினாலும் மிகவும் குறைந்த எண்ணிக்கையில் மட்டுமே வாங்குவதற்கான வாய்ப்பு உள்ளது. அதற்கு பதிலாக இந்தியா AMCA மீது அதிக கவனம் செலுத்துகிறது. இந்தியா ரஷ்யா அல்லது அமெரிக்காவிடமிருந்து ஐந்தாம் தலைமுறை விமானத்தை வாங்க விரும்பினாலும் ஒப்பந்தத்தில் கையெழுத்திடவும் உற்பத்தியை தொடங்கவும் விநியோகங்களை தொடங்கவும் சுமார் 4 முதல் 5 ஆண்டுகள் வரை ஆகும். அதே 4 5 ஆண்டுகளில் இந்தியாவால் சொந்தமான தயாரிப்பு AMCA திட்டத்தை உருவாக்க முடிந்தால் அதுதான் சிறந்தது என்பதில் சந்தேகமில்லை. பாகிஸ்தானுடனான போரிலிருந்து இந்தியா புரிந்து கொண்டுள்ளது பாகிஸ்தான் என்ன செய்ய முடியும், சீனாவின் நிலை என்ன, அமெரிக்கா மற்றும் ரஷ்யாவின் நிலை என்ன என்பதை இந்தியா தெளிவாக புரிந்து கொண்டுள்ளது. என்ஜினுக்காக அமெரிக்காவை சார்ந்திருப்பதால் தேஜஸ் போர் விமானங்களின் உற்பத்தியில் காலதாமதம் ஏற்படுவதை நாம் அறிவோம். அதனால் வெளிநாடுகளை அதிகம் சார்ந்திருப்பது நல்லதல்ல என்பதை இந்தியா புரிந்து கொண்டுள்ளது. இந்தியாவை ஒரு பெரிய சக்தியாக உலகம் அங்கீகரிக்க வேண்டுமானால் எந்த நாட்டின் உதவிகளும் இல்லாமல் நாமாகவே எல்லா விதங்களிலும் முன்னேற வேண்டியது அவசியமாகும். பாகிஸ்தானுடனான போரிலிருந்து நமது சொந்த தயாரிப்பு ஆயுதங்கள், பாதுகாப்பு அமைப்புகளின் திறனையும் நம்பகத்தன்மையையும் நாம் நன்றாக தெரிந்து கொண்டுள்ளோம். இந்திய ஆயுதங்களின் திறனை கண்டு உலகமே இப்போது வியந்து போயுள்ளது. இப்போது இந்திய அரசாங்கமும் இராணுவமும் நமது ஆயுதங்கள் மீது மிகுந்த நம்பிக்கை வைத்துள்ளன. காரணம், இப்போது அவை போரில் சோதிக்கப்பட்டுள்ளன. எனவே இந்தியா நமது சொந்த AMCAவை விரைவாக உருவாக்க முடிவெடுக்கத்தான் வாய்ப்புள்ளது. ஆயுத வர்த்தகத்தில் கண் வைத்திருந்த ரஷ்யா மற்றும் அமெரிக்காவிற்கு இது நிச்சயமாக ஒரு பெரிய பின்னடைவாகும். ஒருவேளை இந்தியா தற்காலிகமாக ஒரு சில விமானங்களை வாங்குவதற்கு ஒரு சிறிய வாய்ப்பும் உள்ளது. ஆனால் வாங்காமல் இருப்பதற்கு அதிக வாய்ப்புள்ளது. அப்படி இருக்க என்ஜினுக்காக என்ன முடிவெடுக்கப்படும் என்பது தெரியவில்லை. ஒரு வெளிநாட்டு நிறுவனத்துடன் இணைந்து தயாரிக்கப்படுமா அல்லது இந்திய நிறுவனங்களை நம்பி ஒப்படைக்கப்படுமா என்பதும் தெரியவில்லை. என்னவானாலும் 2028-29க்குள் முன்மாதிரியை அறிமுகப்படுத்த இந்தியா திட்டமிட்டுள்ளது. இது மிகவும் திட்டவட்டமான ஒரு நடவடிக்கையாகும். AMCAவின் வடிவமைப்பு ஐந்தாம் தலைமுறை விமானத்திற்கு தேவையான அனைத்து அம்சங்களையும் கொண்டுள்ளதை எல்லாம் வைத்து பார்க்கும்போது அது உலகின் சிறந்த விமானமாக வெளிவரும் என்று உறுதியாக சொல்லலாம். அமெரிக்காவின் F-22 மற்றும் F-35 விமானங்களுடன் போட்டியிடக்கூடிய வகையில் நமது AMCA வடிவமைக்கப்பட்டுள்ளது. சீனாவின் J-20 ரஷ்யாவின் Su-57 விட சிறந்த 5.5ஆம் தலைமுறை விமானமாக AMCA இருக்கும் என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். எனவே இப்போது இந்தியா மிகவும் வலுவான நிலைப்பாட்டுடன் முன்னேறி வருகிறது. எந்த நாட்டின் உதவியும் இல்லாமல் இந்தியா விரைவாக ஐந்தாம் தலைமுறை அல்லது 5.5ஆம் தலைமுறை விமானத்தை சொந்தமாக உருவாக்க வேண்டும் என்ற முனைப்புடன் செயல்பட்டு வருகிறது. ஜெய்ஹிந்த்.